நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டை அருகே இருக்கக்கூடிய படப்பக்குறிச்சி, இங்கு வந்து தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம் வசிக்கக்கூடிய பகுதியில் பாதாள சாக்கடை திட்டம் என்கின்ற அந்த பெயரில் அந்த பகுதி மக்கள் வசிக்கக்கூடிய நடுப்பகுதியில் அந்த திட்டத்தை வந்து நிறைவேற்றுவதற்காக ஜேசிபி இயந்திரங்கள் கொண்டு குழி எடுப்பதற்காக வந்திருக்கிறார்கள். அதை வந்து மக்கள் தடுத்து நிறுத்தி போராடி கொண்டிருக்கிறார்கள். பாதாள சாக்கடை திட்டம் அந்த பகுதிக்கு வந்தால் எங்களுடைய சுகாதாரம் சீர்கேடாகும் என்று அந்த மக்கள் ஒரு கோரிக்கையை சொல்கிறார்கள். ஊருக்கு நடுவில் வந்து இந்த பாதாள சாக்கடை திட்டத்தை நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா, சுத்திகரிப்பு நிலையத்தை, அந்த கழிவுநீர் நீரேற்று நிலையத்தை கொண்டு வந்தீங்க அப்படின்னா எங்களுடைய வாழ்வாதாரம், சுகாதாரத்தன்மை முற்றிலும் பாதிக்கப்படும் என்கின்ற குற்றச்சாட்டை வைக்கிறார்கள். வேறு இடத்தில், அதாவது எங்களுடைய குடியிருப்புகளுக்கு அப்பால் இடத்தில் வைத்துக் கொள்ளுங்கள், அது எங்களுக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை. ஆனால் அந்த பாதாள சாக்கடை திட்டம் நிறைவேற்றப்படக்கூடிய பகுதியானது தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்துக்கு சொந்தமான பகுதியாகத்தான் அது இருக்கிறது. அப்போ அந்த இடத்தில் வந்து பால்வாடியோ அல்லது வந்து ஒரு ரேஷன் கடையோ அல்லது பள்ளிக்கூடமோ இந்த மாதிரியான ஒரு திட்டங்களை நீங்கள் கொண்டு வந்தால் எங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஆனால் ஒரு பாதாள சாக்கடை திட்டத்தை வந்து நீங்கள் கொண்டு வந்தீங்க அப்படின்னா நாங்கள் எங்களுடைய சுகாதாரம் முற்றிலும் சீர்கேடாகிவிடும் என்று அந்த மக்கள் வந்து குற்றம் சாட்டுறாங்க. அப்போ இதை வந்து எப்படியாவது நிறைவேற்றியே ஆக வேண்டும் என்று அங்கே இருக்கக்கூடிய கவுன்சிலர் போன்றவங்கெல்லாம் வந்து தீவிரமாக இருப்பதாக வந்து செய்திகள் வருகிறது. அதாவது ஒரு மக்கள் வந்து இந்த திட்டம் எங்களுக்கு வேண்டாம் என்று பெரும்பான்மை மக்கள் சொல்லுகிறார் என்று சொன்னால் அதை வந்து காது கொடுத்து கேட்க வேண்டியது அரசனுடைய கடமை. அதை விட்டுவிட்டு அந்த இடத்துல தான் நாங்கள் வைப்போம் அப்படின்னா அது எந்த விதத்தில் நியாயம்? அப்போ அந்த மக்கள் வந்து பெரும்பான்மை மக்கள் வந்து இதை எதிர்க்கிறாங்க. இப்போ அங்கே வந்து பள்ளிக்கூடம் கட்டி கொடுங்க, பால்வாடி கட்டி கொடுங்க, ஒரு ரேஷன் கடை வந்து இன்றைக்கி சரியான முறையில் இல்லை அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இப்போ அதை வந்து நீங்கள் வந்து கட்டி கொடுக்கலாம். சமுதாய நலக்கூடங்கள் வந்து அந்த பகுதியில் வந்து நீங்கள் கட்டலாம். சமுதாய நலக்கூடமே அந்த பகுதியில் வந்து சரியாக இல்லை. அப்போ ஒரு சுகாதார நிலையம், ஒரு மருத்துவமனை நீங்கள் கட்டலாம். அதெல்லாம் ஊருக்குள்ளே வச்சிங்கன்னா அவங்களுக்கு பயனாக இருக்கும். நீங்கள் வந்து ஒட்டுமொத்த ஊர் சாக்கடையும் கொண்டு வந்து ஊருக்குள்ளே வச்சு அதை வந்து சுத்திகரிப்பு பண்ணீங்கன்னா எந்த விதத்தில் இது சரியாக இருக்கும் என்று அந்த மக்கள் வந்து போராடுறாங்க. அப்போ மக்களுக்கு மதிப்பளிக்க வேண்டியது இந்த அரசனுடைய கடமை. அப்போ மக்கள் தானே உங்களை வந்து ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்போ வந்து நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு உங்களுக்கு வருமானம் வருவதற்காக, உங்களுக்கு கமிஷன் வரணும் அப்படிங்கிறதுக்காக வந்து இந்த திட்டங்களை வந்து எப்படியாவது நிறைவேற்றி ஆகும் என்றெல்லாம் வந்து மக்களை வந்து மக்கள் விரோத செயலில் நீங்கள் செய்வீர்கள் என்று சொன்னால் அந்த மக்கள் கண்டிப்பாக போராட்ட களத்தில் இன்னும் வீரியமாக போராடுவார்கள். அங்குள்ள மாவட்ட நிர்வாகம் இந்த விஷயத்தை வந்து கவனத்தில் கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். அந்த மக்கள் வந்து ஒரு திட்டம் வந்து வேண்டாம்னு சொல்கிறாங்க. அப்போ எங்களுக்கு வந்து வெளியில் நீங்கள் வந்து அந்த சுத்திகரிப்பு நிலையத்தை வந்து வெளியில் வச்சுக்கோங்க. ஊருக்குள்ளே வச்சிங்கன்னா எங்களுடைய நாங்களும் பாதிக்கப்படுவோம், சுகாதார சீர்கேடாகும், எங்களுடைய குழந்தைகளும் பாதிக்கப்படுவாங்க என்ற குற்றச்சாட்டை அச்சத்தோடு அவர்கள் சொல்லுகிறார்கள். அதற்கு மதிப்பளித்து அந்த திட்டத்தை ஊருக்கு ஒதுக்குப்புறமாக கொண்டு போய் வைக்க வேண்டும் என்ற கோரிக்கை இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு, இதை வந்து தொடர்ச்சியாக அந்த இடத்தில் தான் வைப்போம் என்று சொன்னால் நிச்சயமாக போராடுவதை தவிர வழியில்லை. சமுதாய அமைப்புகளை ஒன்று திரட்டி நிச்சயமாக போராட்டம் வெடிக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.